Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னிலிருந்து நம்ம ஒரு டெய்லி ஷோ பண்ண போகிறோம், முச்சந்தி. இந்த நிகழ்ச்சியினுடைய அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் மூன்று பேருடைய சிந்தனைகளுடைய அடிப்படையில் தான் நம்ம பல கருத்துக்களை பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் பல்வேறு விதமான முற்போக்கான விஷயங்களுக்கான கருத்துக்கள் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்சியம் தான்.
கண்டிப்பாக
அப்படிங்கிறப்ப அந்த மூன்று சிந்தனைகளுடைய சந்திப்பு அப்படிங்கிற அடிப்படையிலுமே முச்சந்தி அப்படிங்கிற வார்த்தையுமே நம்ம அடையாளப்படுத்தலாம்.
படுத்திருக்கோம்.
இன்றைக்கு இந்த ஷோவை நம்ம ஆரம்பித்ததுக்கும் வந்து அது திட்டமிட்டு ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலைனாலும் அது உண்மையிலேயே ஒரு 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 நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமாக வரலாற்று முக்கிய, ஆமாம்,
நம்ம நல்ல நாளுங்கிறது மங்களகரமான நாள் கிடையாது, ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள்.
வரலாற்றில் இடம்பெறுறோம் அப்படிங்கிறது தான்.
ஆமாம், தமிழ்நாடு தினம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்னைக்கு பேரறிஞர் அண்ணா வந்து அந்த மசோதா தாக்கல் பண்ண நாள்.
ஆமாம்,
அதனால் அந்த தமிழ்நாடு தினத்தின் வரலாற்றிலிருந்து நம்மளும் இடம் பிடிக்கிறோம்.
தமிழ்நாடு தினத்தில் இருந்து தினம் தினம் ஒரு ஷோ என்கிற அடிப்படையில் இந்த முச்சந்தி ஷோவை ஆரம்பிக்கிறேன். நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் சுகுணா திவாகர்.
நான் நீரை மகேந்திரன்.
நேற்று மத்திய பிரதேசத்தை சார்ந்த ஒரு பிஜேபி எம்எல்ஏ குணா அப்படிங்கிற ஒரு தொகுதி, அந்த குணா தொகுதியினுடைய எம்எல்ஏ பன்னலால் சக்யா அவர் வந்து உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அபூர்வமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்.
சரி.
அப்படி என்னன்னா வந்து ஏன் படித்து படித்து எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, யாரும் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போய் படித்து கஷ்டப்படாதீங்க, அதுக்கு பதிலாக பைக் பஞ்சர் பார்க்குற கடையில் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறையா சம்பாதிக்கலாமே அப்படின்ட்டு இருக்கிறாரு.
ஏற்கனவே அவங்களுடைய இந்த கல்விக் கொள்கையிலையுமே அதை சொன்னது தான். அதாவது பாரம்பரிய தொழிலை கற்றுக்கிறதுக்காக வந்து ஒதுக்கணும் அப்படிங்கிறத, அதுதான் அதை வந்து பாரம்பரிய தொழில் அப்படிங்கிறது தான்.
குலக்கல்வி திட்டம் 2.0.
அது அடிப்படையான குலக்கல்விங்கிறது தான் விஷயம். அதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் முக்கியமாக என்னென்னா, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் நம்ம வந்து கல்விக்காக
இல்லை, அதுவும் எங்கே தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த அரிய கருத்தை, அபூர்வமான கருத்தை PM school of excellence. எக்ஸலன்ஸ்னா என்ன? ஒரு சிறப்பு வாய்ந்த சிறப்பு பள்ளி, பிரதமர் சிறப்பு பள்ளி, அந்த பள்ளி திறக்கக்கூடிய PM college of excellence, பிரதமர் சிறப்பு கல்லூரி, அந்த திறப்பு விழாவில் ஏன்னா பிரதமர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல, எதுக்கு வேலைக்கு அதிகமாக கஷ்டப்படுறீங்க, பக்கோடா போட்டு பொழைச்சிக்கோங்க.
கல்லூரி. ஸோ அப்போ அதே என்னோட வெர்ஷன் தான் அவர் வந்து பைக்கை பஞ்சர் வெட்டி கற்றுங்க அப்படின்ட்டு.
ஆமாம், அதுதான் பன்னலால் சக்கியா அவர் அப்படியான ஒரு அரிய கருத்தை இவர் சொல்லியிருக்காரு. தஞ்சாவூர் அங்கே இல்லாதனால அந்த ஊர் பக்கத்தில் ஏதாவது ஒரு கல்வெட்டு பக்கத்தில் அவர் உட்காந்துருக்கலாம்.
தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு என்னென்னா, இப்போ வந்து காலை உணவு திட்டம் அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே வந்து கடந்த ஆண்டு அரசு தொடக்கப்பள்ளி வரையும் நம்ம கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கு வரையும் அதை நீட்டிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது என்ன சூழலாக இருந்தாலும் நீ படிக்கிறதுக்கு வா அப்படின்னு கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு போகிற ஒரு அரசாங்கமாக நம்ம வந்து தமிழ்நாடு அரசை பார்க்க முடியும். அதாவது கலைஞர் காலத்தில் வந்து அதுக்கான சத்துணவு திட்டமாக வந்து மேம்படுத்தினது இப்போ வந்து இன்னும் வந்து கீழே காலை உணவு வரையும் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒன்று.
ஆமாம்,
இந்த காலை உணவுலையும் ஒரு முக்கியமான அரசியல் ஒன்று இருக்குது. கடந்த ஆட்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி காலத்துலையும் காலை உணவு திட்டம்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் அது வந்து எப்படி இருந்ததுன்னு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. ஆக்சுவலாக வந்து இந்த காலை உணவு திட்டத்தை வந்து ரெண்டு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது.
ஆமாம்
ஒன்று, எடப்பாடி பழனிசாமி காலத்திலே காலை உணவு போட்டாங்களே அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
ஆமாம்
இன்னொன்று, அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாரு பிஜேபியோட தலைவர் அப்படின்னா வந்து இதை வந்து எங்களோட ஸ்கீமுங்க, தேசிய கல்விக் கொள்கைங்க, இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுன்னு வாங்கல்ல, எல்லாமே எங்களோட தான், எல்லாமே எங்களோட தான், சட்டம் எங்களோட தான், மாப்பிள்ளை தான் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தேசிய கல்விக் கொள்கையில் இது இருக்குது அப்படின்னு இருக்காரு.
ஆமாம்
ரைட்டு, தேசிய கல்விக் கொள்கையில் இது இருக்குதுன்னே வச்சுக்கோமே. தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, பல மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
ஆமாம்,
குறிப்பாக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் தேசிய கல்விக் கொள்கை நடைமுறையில் இருக்குதுன்னா எங்கே அந்த காலை உணவு திட்டம் இருக்குது?
இருக்கு.
தேடி தேடி பார்க்குறோம், அப்படி எங்கேயுமே இல்லை.
எங்கேயும் கிடையாது. அவங்க டபுள் இன்ஜின் மாநிலமாக சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்துலேயுமே கிடையாது, மத்திய பிரதேசத்துலையும் கிடையாது, குஜராத்லேயும் கிடையாது.
ஆமாம், கிணத்துலேயே இல்லையா, கடல்லையே இல்லைங்கிற மாதிரி எங்கேயுமே இல்லை.
கிணத்துல இருக்காங்க.
இன்னொன்று, இந்த காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த உணவு போடுவது, அதாவது பள்ளி குழந்தைகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிற திட்டத்துக்கான முன்னோடி அப்படின்னு பார்த்தா நீதி கட்சி தான்.
ஆமாம் ஆமாம்
நீதி கட்சியினுடைய முன்னோடி தலைவரான சர் பி.டி. தியாகராயர் அவர் சென்னை மாநகராட்சியுடைய மேயராக இருக்கிற பொழுதுதான் சென்னையில் சில பள்ளிகளில் முதன் முதலாக இந்த மதிய உணவு திட்டம்ங்கிறது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சென்னை 1000 விளக்கு பள்ளியில தான் முதன் முதலாக அது அமுல்படுத்தப்படுகிறது. அப்போ வந்து அங்கே சில பள்ளிகளில் மட்டும் இருந்தது. பெருந்தலைவர் காமராஜர் வந்ததற்கு பிறகு அது சத்துணவு திட்டமாக மாறுகிறது. அதுக்கு பெரியாரிஸ்டாக அன்றைக்கு இருந்த நேத்து சுந்தரவடிவேலு அவர் தான் வந்து கல்வித்துறை செயலாளராக இருந்தார்.
ஆமாம்.
இரண்டு பேரும் தான் மிக முக்கியமான காரணமாக இருந்தார்கள். அப்புறம் எம்ஜிஆருடைய காலகட்டத்தில் சத்துணவு திட்டம் அது வந்து தமிழ்நாடு முழுக்க விரிவுபடுத்தப்படுகிறது.
அந்த எம்ஜிஆர் திட்டத்தை நான் குறிக்கிறேன். எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சட்டமன்றத்தில் வந்து அது தொடர்பான விவாதம்.
ம்
அந்த விவாதத்துக்கு என்ன டேட்டா கொடுக்கறதுங்கிறத கலைஞர் தான் கொண்டு போய் சட்டமன்றத்தில் பேசுகிறாரு.
ஓகே.
அதாவது சத்துணவு திட்டம் என்பது எப்படி அமையணும் அப்படிங்கிறதுக்கு தனிநபர் பொருளாதார ரீதியாக அந்த குடும்பத்தினுடைய வருமானம் இவ்வளவு கீழே இருந்தால் அதுக்கு வந்து சத்துணவு ரேஷியோவில் வரமாட்டாங்க.
ம் ம்
நுகர்வோர் சார்ந்த விஷயத்துலையும் அந்த சத்துணவு அந்த ரேஷியோக்குள்ளே வரலன்னா வறுமை கோட்டுக்கு கீழே போவாங்க அப்படிங்கிறது பேராசிரியர் நாகநாதன் கொடுத்த தகவலை வந்து இவர் சட்டமன்றத்தில் போய் வந்து பேசுகிறார்.
ம்
கரெக்டாக சத்துணவு திட்டம் என்பது இந்த அடிப்படையில் தான் அமையணும்னு பேசுகிறாரு. அதற்கு பிறகு தான் அந்த சத்துணவு திட்டத்துக்கான வரைவு வந்து முழுமை பெறுது அப்படிங்கிறது தான் வரலாற்று தகவல் அதில்.
ஓகே. அப்போ எம்ஜிஆருடைய காலகட்டத்தில் சத்துணவு திட்டம், கலைஞர் ஆட்சி காலகட்டத்தில் சத்துணவுல முட்டை, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் முட்டை சாப்பிட்டா கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு வாழைப்பழம் கொடுத்தது அப்படிங்கிறதுடைய நீட்சியாகத்தான் வந்து இந்த காலை உணவு திட்டம்ங்கிறது எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க இல்லையா.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து நீதி கட்சி ஆட்சி காலகட்டத்தில் இருந்து ஜெயலலிதா ஆட்சி காலகட்டம் வரைக்குமே கொடுக்கப்பட்டது எல்லாமே அரசினுடைய திட்டங்கள்.
ஆமாம்
சத்துணவுல முட்டை போட்டதாக இருக்கட்டும், வாழைப்பழம் கொடுத்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே அரசு வந்து முன்னெடுப்பு, அதனுடைய முன்னெடுப்பில் தான் எடுக்கப்பட்டது.
ஆமாம்
ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் சென்னையில் சில பள்ளிகளுக்கு மட்டும் நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த அந்த காலை உணவு அப்படிங்கிறது இஸ்கான்ங்கிற ஒரு அமைப்பு, அது வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா குரூப்பு, அந்த அமைப்பு வந்து அச்சய பாத்திரா அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது.
ஆமாம்
அன்னைக்கு கவர்னராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுலேயுமே வந்த மிக முக்கியமான சர்ச்சை என்னன்னா, பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வந்து தவிர்த்து விட்டு போடப்பட்ட உணவு, அது வந்து யார் சாப்பிட மாட்டாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமாம் தெரியும்.
நிர்மலா சீதாராமனே அதுக்கு ஒரு சாட்சி.
ஆமாம்,
அப்படி கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கான காலை உணவு திட்டம்ங்கிறது தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு திட்டம். அதில் இந்த மாதிரி சாதிக்கான சேரன்மாதேவி குருகுலம் மாதிரி அது ஒரு சாதி உணவு கிடையாது. இது வந்து எல்லாருக்குமான ஒரு சமத்துவ உணவாக, சத்துணவாகத்தான் வந்து அங்கே வந்து சரிவிகித உணவு அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திட்டம்.
கண்டிப்பாக உணவு.
இன்னைக்கு அரசு பள்ளிங்கிறத தாண்டி அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் அண்ணாமலை சொன்னதும் போய், எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கிரெடிட் போகாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
யதார்த்தமான ஒன்று.
இப்போ தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கர்நாடகாவுக்கு போவோம். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கர்நாடக முதல்வர் ஒரு இடஒதுக்கீடு, தனியார் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
அது நிர்வாக பணிகளை 50% கன்னடர்களுக்கு ஒதுக்க வேண்டும், நிர்வாக பணி அல்லாத இடங்கள்ல வந்து 70%.
ம்.
அதே மாதிரி அந்த கடைநிலை ஊழியர்கள் சொல்லுவாங்களே அந்த CD, அதில் வந்து 100% கன்னடர்களுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தார்.
ஆமாம். ஆமாம்.
அதுக்கான மசோதா வந்து சட்டமன்றத்தில் தாக்கல் பண்ணப்படக்கூடிய நிலைமையில வந்து அதுக்கு எதிர்ப்புகள் வந்திருக்குது.
ஆமாம். ஆமாம்.
குறிப்பாக பார்த்தா நாஸ்கம், அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிகளுடைய கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு வந்து எதிர்ப்பு தெரிவித்ததனால் அது ஒத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நம்ம பார்க்குறோம்.
தொழில்துறை நிறுவனங்கள். ஆமாம். ஆமாம். அதில் ரொம்ப அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக கையாள வேண்டிய விஷயந்தான். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சிடிங்கிறது வந்து முழுமுற்றா கர்நாடகாவுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது கூட ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா அது வந்து கடைநிலை பணியாக இருக்கும். நீங்கள் அந்த ஏ பி அந்த செக்ஷனில் உள்ள பணிகள்ங்கிறது ஸ்கில்டு லேபராக இருப்பாங்க, தனித்திறன் வாய்ந்த தொழில்நுட்ப ஆட்களாக இருப்பாங்க. பெங்களூர் மாதிரியான வளரும் நகரங்களில் வந்து தொழில்நுட்ப ஆட்களுக்கு தேவை இருக்குது. நாம் எப்படி தொழில்நுட்ப ரீதியாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்பொழுது வெளி நாடுகளுக்கு வெளி இடங்களுக்கு போவோம், அந்த மாதிரி நான் தமிழ்நாட்டு ஐடி கம்பெனிகளுக்கு வெளிலேருந்து ஆட்கள் வர்றாங்க. ஸோ வந்து திறன் வாய்ந்த பணியாளர்களை கொண்டு வர்றது அதோட நோக்கமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து முழுமுற்றா வந்து சொந்த மாநிலத்துக்காரங்களும் புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அதில் அடிப்படையான விஷயம். நம்ம இங்கே உள்ள என்வரன்மெண்ட்டை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாநிலத்தில் உள்ள திறமையானவர்களுக்கு வேலை கொடுக்காம இருக்கிறதுக்கு அது ஒரு அடிப்படை இருக்குது. அந்த வகையில் வந்து அவங்களோட கோரிக்கையில் நியாயமும் இருக்குது. இல்லை இன்னொரு பக்கம் என்னென்னா, தன்னோட மாநிலத்தில் உள்ள மக்களை வந்து இளைஞர்களை வந்து ஸ்கில்டு லேபராக அப்கிரேட் பண்ணுறதுக்கான வேலைகளையும் மாநில அரசு செய்யணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்ப்பு. ஏன்னா தமிழ்நாடு அரசு அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
ஆமாம், கண்டிப்பாக இங்கே வந்து தமிழ்நாடு அரசு பணிகளில் வந்து அந்த தமிழ் தேர்வு எழுதினால்தான் வேலைவாய்ப்புங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ஆமாம்.
அது வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அரசு வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து இருக்க வேண்டும்ங்கிறது அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா ஒரு மொழியே தெரியாத ஒரு இடத்துல சாதாரண மக்கள் போய் பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இன்னொன்று, அந்த மாநில மக்களுடைய வேலைவாய்ப்புகள் முற்றிலுமாக பறிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு குரலுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளலாம்.
ம். ஆமாம்.
அதே நேரத்தில் வேற யாருமே வந்து அங்கே வேலையை பார்க்கக்கூடாது, இப்போ இங்கே சில பேர் வந்து வெளியாரி வெளியேற்றுவோம், வடமாநிலத்தில் இங்கே வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பாசிசத்தினுடைய குரலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
சொல்ல முடியாது.
ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க நியோ நாசிசம்னு ஒன்று வளர்ந்து வருகிறது.
கண்டிப்பாக
அதாவது ஹிட்லருடைய நாசிச கொள்கையினுடைய தொடர்ச்சியாக அகதிகளுக்கு வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு வேலைவாய்ப்பு தரக்கூடாதுங்கிற குரல் அமெரிக்காவில், பிரான்ஸில், ஜெர்மனிலெல்லாம் எதிரொலிக்கிறது.
வளர்ந்துக்கிட்டு இருக்கு
அப்படியான குரலாகவும் அது வந்துவிடக்கூடாது. ஆனால் அடிப்படையான ஒரு விஷயத்துல அல்லது வந்து ஒரு ஒரு வாக்குரிமை மாதிரியான ஒரு விஷயத்துல அந்த மண்ணுடைய மக்களுக்கு தான் முதலுரிமை அப்படிங்கிற விஷயங்கள் வர வேண்டுமே தவிர இது ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய ஒரு விஷயம்.
விஷயம் தான்.
ஆனால் இதில் இன்னொன்று பார்க்கணும், அந்த தனியார் துறை இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அடிப்படையில் அந்த தனியார் துறை இடஒதுக்கீடுங்கிற விஷயம் எதற்காக பேசப்பட்டதுன்னா அது வந்து சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடுக்காகத்தான் பேசப்பட்டது.
ஆமாம்.
ஏன்னா அரசு வேலைவாய்ப்புகளில் மட்டுமே வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின பழங்குடிகள் தாண்டி தனியார் துறையிலும் வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா ராகுல் காந்தியே வந்து ஒரு பிரஸ் மீட்ல கேட்டார், நீங்க இவ்வளவு ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கீங்களே, இதுல எத்தனை பேர் பிசி இருக்கீங்க, எத்தனை பேர் எஸ்சிஎஸ்டி இருக்கீங்க அப்படின்னா அது சொல்ல முடியல.
சொல்ல முடியலங்கிறது தான் விஷயம்.
ஏன்னா அங்க வந்து வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து ஆதிக்க சாதியினர், அதாவது எஃப்சி ஃபார்வர்டு கேஸ்ட் வந்து அதிகமாக மீடியாக்கள் வந்து பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் இருக்கிறார்கள்.
ஆமாம்
அப்ப எல்லாருமே வந்து வேலைவாய்ப்பு பெற வேண்டும், ஒரு நிர்வாகத்தில் எல்லா சாதியினரும் பங்கு பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் தனியார் தொழில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படுகிறது. அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது மிக முக்கியம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுங்கிறது பொதுத்துறை நிறுவனங்களை வித்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
அப்போ ஒரு பக்கம் இடஒதுக்கீடுங்கிறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிருங்கிறப்ப தான் தனியார் துறை இடஒதுக்கீடுங்கிற ஒரு கேள்வி, ஒரு குரல் வந்து ஒலிக்கிறது.
கோரிக்கை
ஆனால் கர்நாடக அரசு கொண்டு வந்திருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு சமூக நீதி அங்கிற அடிப்படையிலான ஒரு இடஒதுக்கீடு கிடையாது.
இடஒதுக்கீடு கிடையாது.
அது மொழி, இனம், தேசிய இனங்கிற அடிப்படையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதுக்கு இன்னுமே நிறைய விவாதங்கள் தேவை. கண்டிப்பாக அதுக்கான விவாதங்கள் வந்து பல தரப்புகளையுமே முன்னெடுக்கப்பட வேண்டும்.
கவனமாக கையாள வேண்டும், பேசப்பட வேண்டும்.
முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த MR Vijayabaskar அவர் கைது செய்யப்பட்டிருக்கார்.
ஆமாம்,
போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தனாலே என்னமோ வந்து அவர் தமிழ்நாட்டை விட்டே போயிட்டா. அப்படி ஒரு மாசம் தலைமறைவாக இருந்தவரை கேரளாவில் போய் இழுத்துட்டு வந்துருக்காங்க, கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க.
சுற்றிக்கிட்டே இருந்தாங்க, கைது பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கேஸ் தான். என்னென்னா, இன்னும் அந்த நில அபகரிப்பு வழக்கில் வந்து அது கைது செஞ்சுருக்காங்க. அந்த நிலம் வந்து 100 கோடி வரையும் மதிப்புள்ள நிலம்னு சொல்கிறாங்க. அந்த நிலம் வந்து வேற ஒருத்தரோட பேரில் இருக்கிற அவரோட சொந்த நிலம். அந்த சொந்த நிலத்தை சில போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செஞ்சு இவர் பேரில் மாற்றிருக்காரு. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் மட்டும் கைது செய்யப்படலை, இங்கே சென்னையில் வில்லிவாக்கத்தில் இருந்த ஒரு இன்ஸ்பெக்டரையும் கைது செஞ்சுருக்காங்க.
இன்ஸ்பெக்டர்
அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஏற்கனவே கரூரில் வந்து காவல் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்கார். அவர் இருக்கும் பொழுது தான் இந்த ஏற்கனவே இருக்கிற அந்த அந்த நிலத்தினுடைய பத்திரம் இருக்குல்ல, அந்த பத்திரம் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நில உரிமையாளர் பேரில் ஆக்சுவலாக யார் உரிமையாளரோ அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு அந்த தொலைஞ்சு போச்சு தேட முடியவில்லை இவர் என்ஓசி கொடுத்துட்றாரு. என்ஓசி கொடுத்துட்டா அதை வந்து புது பத்திரம் பண்ணிக்கிறதுக்கு பத்திரப்பதிவுத்துறையில் அனுமதிக்க முடியும். ஸோ என்னென்னா, நிலத்தின் உரிமையாளருக்கே தெரியாமல் அவர் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த உதவி செஞ்சனால அந்த இன்ஸ்பெக்டரை கைது செஞ்சுருக்காங்க.
இன்ஸ்பெக்டருமே கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஸோ அந்த என்ஓசி கொடுத்தது தான் முக்கியமான ஆவணம். எங்களால் தேட முடியல, இதுக்கு புது பத்திரத்தை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு.
நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டுங்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எங்களால் கண்டுபிடிக்க முடியல, இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காரு.
ஆமாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் அது 100 கோடிக்கான பெருமான உள்ள நிலத்தை அவர் எம்ஆர் விஜயபாஸ்கர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த நிலத்து உரிமையாளர்கள்லாம் கேட்கும் பொழுது அவங்களுக்கு கொலை மிரட்டல் இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணியிருக்காரு. அவர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் அதில் இந்த இதில் பார்க்குறோம். முக்கியமாக எம்ஆர் விஜயபாஸ்கரை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக மிகப்பெரிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தான் எம்ஆர் விஜயபாஸ்கர். ஆனாலும் அங்கே அவரால் ஜெயிக்க முடியலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வகையில் கடந்த ஒரு மாதமாக அவரை வந்து ட்ரேஸ் பண்ணி கைது செஞ்சுருக்காங்க. இவருக்கு பல வகையிலையும் உதவி பண்ணியிருக்காங்கிறது தான். ஏற்கனவே நீங்கள் அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள்லாம் இல்லை முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே துரத்தி துரத்தி கைது செய்யப்பட்டவர்கள் தான். ராஜேந்திர பாலாஜி ஆகட்டும் சரி, அடுத்தது இவர் அந்த லிஸ்ட்டில் வர்றாரு. இன்னும் அடுத்தடுத்த வழக்குகள்லாம் இருக்காரு, இருக்கு.
இன்னொரு விஜயபாஸ்கர் இருக்கிறாரு, அவர் மேலே குட்கா ஊழல் வழக்கு இருக்கிறது. அவர் பாவம் ரொம்ப நல்ல மனுஷன், ஒரு டைரி எடுத்து எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காரு. மொய் நோட்டு மாதிரி வந்து முத்துசாமி 1000 ரூபா, முனுசாமி 2000 ரூபாங்கிற மாதிரி யார் யாருக்கு காசு கொடுத்தவங்கலாம் டைரியில் எழுதி வச்சிருந்தாரு.
யாருக்கு
அந்த டைரியுமே மாற்றப்பட்டது அப்படிங்கிறதான்.
இன்னும் விருப்பம் என்னன்னா, அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் யார் யார் பேர்லாம் வந்து ஊழல் வழக்குகள் இருக்கோ எல்லாருமே வந்து விசாரணைக்குள்ள கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறது தான்.
அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கையுமே எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய விருப்பமே கூட.
ஆமாம், எதிர்பார்ப்பு.
60,000 புத்தகம் படித்த ஒருவர்,
ஒரு 20,000
20,000மா சொல்றதானே, அடிச்சு விடுறதானுங்க. அதில் 20,000 என்ன 60,000 என்ன 1000 2000 பிப்ளிக்கா பிளாக்கி my தான் வந்து அண்ணாமலை.
அந்த மாதிரி தான்.
அவர் வந்து நான் வந்து 20,000 புத்தகம் படித்தேன், 2 லட்சம் பேரை அரெஸ்ட் பண்ணேன், பதவியில் இருந்த காலகட்டமே கம்மி தான். நான் வந்து
ஒரு நாளைக்கு 2 பேர் கைது பண்ணுறோன்னா கூட 2 லட்சம் பேருக்கு எங்கேயோ போய் நிற்கும்.
ஆமாம், அதாவது அந்த கர்நாடகாவுக்கு அத்தனை பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணால் கூட அவ்வளோ எண்ணிக்கை வராது.
ஆகாது.
அதை தாண்டி வந்து 20,000 புத்தகங்களை 20,000 ஆப்பு படித்தேன், எல்லாவற்றையுமே அதோடைய சாராம்சத்தை மட்டும் படித்தேன் அப்படிங்கிற மாதிரியான பல பீலாக்களை விட்டுக்கிட்டு இருந்தார்.
ஒரு 600 பக்கத்தை படிக்கலையேன்னு நேற்று சந்துரு சார் வந்து பளிச்சுன்னு வச்சுட்டாரு.
சந்துரு வந்து நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டா அப்படி. ஆமாம், 600க்கும் மேலே 650 பக்கம் உள்ள ஒரு அறிக்கை முதலமைச்சர்கிட்ட தான் கொடுத்தேன், வெளியில கூட எங்கேயுமே வரல. அதில் ஒரு 4 பரிந்துரைகள் மட்டுமே பேப்பரில் வந்தது. அந்த பேப்பரில் 33ஆம் பக்கத்தை மட்டும் படிச்சுட்டு வந்து மூச்சு விடாமல் ஏன் வந்து இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியுமே கேட்டிருக்கிறார்.
ம். ஆமாம். முக்கியமாக என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் வந்து மாணவர்கள் மத்தியில் நிலவக்கூடிய அந்த சாதி பிரிவினைகளை வந்து நீக்குவதற்கு என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரசு வந்து ஒரு குழு போட்டது. அவர் தலைமையில் குழு வச்சது. அவர் கொடுத்த அறிக்கை தான் அது. முக்கியமாக வந்து நாங்குநேரியில் வந்து இந்த பள்ளி மாணவன் வந்து சக மாணவனால் வெட்டப்பட்ட சூழல் இருக்குல்ல, அப்பம் பொழுது தான் அந்த சிக்கலானது. ஏன்னா சாதி ரீதியாக வந்து மாணவர்கள் பிளவுபட்டிருக்காங்க, அதை சீர்திருத்துற வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அப்போ தான் முன்னெடுத்தது. அப்போ தான் அரசும் அந்த வேலைகளை செஞ்சாங்க. அவர் கொடுத்த அறிக்கை தான் அதில் குறிப்பாக வந்து மாணவர்கள் வந்து கயிறு கட்டுறதுலேருந்து மத அல்ல சாதி அடையாளங்களை நெத்தியில் இப்போ திருநீர் போட்டு வருவாங்க, சிலுவை போட்டு வருவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்துட்டு பொதுவாக வந்து வகுப்பறையாக வகுப்பறையாக வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரையை அவர் கொடுத்துருக்காரு.
அவங்க படிக்கலைங்கிறது ஒன்று, இன்னொன்று இந்த விஷயம் தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக தெரிகிறது வந்து அந்த பரிந்துரையில் சொல்லப்பட்டது சாதி ரீதியிலான கயிறு, சாதி ரீதியிலான திலகம்ங்கிறது தான். ஆனால் ஹெச் ராஜாவில் இருந்து அண்ணாமலையிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன் வரைக்குமே அது வேண்டுமென்றே திரிக்கிறார்கள். அது வந்து ஒட்டுமொத்தமாக மதத்திற்கு எதிரானது, இந்து மதத்துக்கு எதிரானதுங்கிறது அப்படி கிடையவே கிடையாது. அது சாதிய ரீதியான ஒரு விஷயம்தான். அப்போ என்ன கேள்வி வருகிறதுன்னா, இப்படிப்பட்ட அடையாளங்களை வந்து வைத்துக் கொள்வதனால தான் மாணவர்களே சாதிய ரீதியான பாகுபாட்டில் வந்து உட்படுத்தப்படுகிறார்கள். இப்போ ஏன் வந்து ஒரு ஸ்கூல்ல யூனிஃபார்ம்ங்கிறது கொண்டு வராங்கன்னா, ஏழை பணக்காரன், இது இந்த ஜாதி அந்த ஜாதிங்கிற பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே யூனிஃபார்மிட்டிக்குள்ள வரணுங்கிறதுக்காகத்தான்.
ஆமாம், வித்தியாசம் இருக்கக்கூடாது. ஆமாம்,
அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? சாதிய ரீதியாக மாணவர்கள் பிளவுபட்டிருக்கணும், சாதிய ரீதியாக அடிச்சுக்கணும், சாதிய ரீதியான மனநிலை தான் மாணவர்கள் இருக்கணுங்கிறது தான் பிஜேபியுடைய நோக்கமா அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு.
இல்லை அவங்க நோக்கம் அப்படியே தான் இருக்கும்.
இல்ல, அதனாலதான் அவங்க வந்து அதை அந்த பரிந்துரைக்கு எதிராக இருக்கிறாங்க.
ஏன்னா இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம சந்திரன் என்ன சொல்கிறான்னா, இந்த பரிந்துரை மட்டும் இல்லைங்க, நான் நிறைய பரிந்துரை சொல்லியிருக்கேன். குறிப்பா மாரல் கிளாஸ் அப்படிங்கிறத வந்து கொண்டு வரணும்.
ம்.
அது ஏற்கனவே இருந்தது தான் இப்போ வந்து நடைமுறையில் இல்லைங்கிறத அந்த நன்னெறி ஒழுக்க போதனை வகுப்புகள் அது வந்து கொண்டு வரணுங்கிறார். உடனே வந்து அண்ணாமலை என்ன சொல்றாரு, எங்களுக்கு தெரியாத மாறலா, எங்களுக்கு தெரியாத நன்னெறியா, எங்களுக்கு தெரியாத கலாச்சாரமாங்கிறார்.
அது
நீங்க என்ன நன்னெறி வந்து கலாச்சாரம் இருக்குதுங்கிறத திருச்சி சூர்யா வந்து யூடியூப் சேனலா போய் சொல்லிட்டு இருக்கிறாரு வந்து என்ன நன்னெறி என்ன மாதிரியான ஒழுக்கம் இருக்குதுங்கிறது வந்து.
சொல்லி பேசிட்டு இருக்காரு. ஆமா. ஆமா.
அதனால அதை பத்தி தனியாவே ஒரு ஷோ நடத்தலாம்னு வச்சுக்கலாம்.
இல்ல, பொதுவாகவே அண்ணா பிஜேபி பொறுத்தளவுக்கு மக்கள் நலன் சார்ந்த கட்சி கிடையாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
வந்து
அவங்க ஒரு நாளும் வந்து மக்கள் பிரச்சனையை பேசினது கிடையாது. ஒரு நாளும் இன்னைக்கு உள்ள விலைவாசி உயர்வுக்கு பேசினது கிடையாது. ஒரு நாளும் களத்தில் இறங்கி மக்களுக்காக நின்னது கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அரங்கத்துக்குள்ளே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோ வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுற வேலை தான் வந்து அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா சூர்யா தொடர்ந்து
அரங்கத்துல மட்டும் இல்லை அந்தரங்கத்துக்கான வீடியோவும் அது இருக்கிறது.
ஆமாம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது தான்.
இந்த ரஜினிகாந்த் வந்து பிறந்தநாள் வரப்பெல்லாம் சொல்லாங்க, ரஜினி பிறந்தநாள் வருகிறது, அரசியலை அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஆர்.என்.ரவி டெல்லிக்கு போனார்னாலே என்னமோ தமிழ்நாடு அரசுக்கு பிரச்சனைங்க, அவர் டெல்லி போயிட்டார், என்னமோ நடக்க போகுதுன்னா அவர் ஏர்போர்ட்ல இறங்கி குல்பி சாப்பிட்டுட்டு அங்கே பாவ் பஜ்ஜி வடா பாவ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நேராக ராஜபவனுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படி.
அதான் சாப்பிட்டு, அதாவது நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி பேச போகிறேன் அல்லது ஏதாவது ட்வீட் போட்டிருக்காரு தமிழ்நாட்டோட நிலவரத்தை எடுத்து சொன்னன்ட்டு.
ஆமாம்,
சட்டம் ஒழுங்கு நெருக்கடி ஆகிற அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படி ஒரு பெரிய சிக்கலே கிடையாது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறதுங்கிறது பெரிய
ஏன் அவர் பிறந்த போய் பீகாரில் இல்லாத சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து இன்னைக்கு பீகாரில் தான் நீட் தேர்வு முறைகளில் அதிகமாக வந்து கைது செய்திருக்காங்க, எக்கச்சக்கமான பாலங்கள் இடிந்து விழுகிறதுங்கிறத பார்க்குறோம்.
சட்டம் இருக்கு. ஆமாம்,
ஆர்.என்.ரவிக்கு என்னன்னா இந்த மாச கடைசியோட அவருடைய பதவிக்காலம் முடியுது, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க ஐயா.
சரிதான் ஐயா,
நான் ஏற்கனவே சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தர், அவர் மேலே எக்கச்சக்க கேஸ் இருந்தாலும் அவரோட பதவியை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த அமலாக்கத்துறை இயக்குனர் பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்த மாதிரி என்னோட பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆர்.என்.ரவி மோடியையும் அமித்ஷாவையும் சந்தித்து வந்திருக்கிறார்.
நிச்சயமா
ஆக மொத்தம் ஆர்.என்.ரவி தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வது அப்படிங்கிற மாதிரி தான் போயிருக்கிறாரு.
போயிருக்காரு.
இப்படியான நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்த சொல்ல பேச போகிறோம்.
முக்கியமாக அவருடைய இந்த பதவி காலம் இந்த மாதத்தோட முடியுது அப்படிங்கிறதுனால நீங்கள் சொன்ன மாதிரி தபாலை கொண்டுட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறதான் நம்ம கவனிக்கிறோம். அந்த விஷயத்திலிருந்து அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்து தொடரலாம் அப்படிங்கிறது தான்.
தினந்தோறும் தமிழ்நாடு, நேஷனல், இன்டர்நேஷனல்ங்கிற பல்வேறு விதமான செய்திகளை எடுத்து பேசுவோம்.
போகலாம்.
அதுவரை Modern Tamilnadu யூடியூப் சேனலோட தொடர்ச்சியாக தொடர்பு கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களோட தொடர்ந்து தொடர்பில் இருங்க.
நன்றி.